ஜோதிடம் என்ற ஒரு அற்புத சாஸ்திரம், நவகிரகங்கள். அந்த நவகிரகங்களிலே குறிப்பாக இரு கிரகங்களை பற்றியதான சில விசேட செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என சொல்லி ஒரு சிந்தனை. அந்த அமைப்பிலே நைசர்க்கிய பலம் என சொல்லுவோம், அதாவது இயற்கையான பலம். அந்த இயற்கையான பலத்திலே மிகவும் பலம் குறைவான கிரகம் யார் என சொல்லி பார்க்கும் பொழுது புத பகவான். அவருக்கு அடுத்தபடியான ஒரு பலம் பொருந்திய கிரகமாக வருபவர் செவ்வாய். இவ்வாறு நவ கிரகங்களிலே ஒருவரை விட ஒருவர் சற்று பலமானவர் என சொல்லி வரிசைப்படுத்தி வரும் பொழுது அந்த அமைப்பிலே மிக அதீத பலத்தோடு இருப்பவர் ராகு, அவரை விட பலம் கொண்டவர் கேது. அதுதான் உண்மை. இயற்கையான பலம், நைசர்க்கிய பலம் என சொல்லி சொல்வார்கள். அந்த தன்மையிலே அதீத பலம் கொண்டவன் ராகு பகவான், ராகு பகவானை விட பலம் கொண்டவர் கேது. எனவே நவ கிரகங்களிலே அந்த இரு கிரகங்களுக்கும் நாம் சற்று முக்கியத்துவம் தர வேண்டியதான சூழல் உண்டு. அந்த அடிப்படையில் இந்த உலகில் பிறந்த எவராக இருந்தாலும் அவரது ஜாதகத்திலே ஓரிடத்தில் ராகு பகவானும், அந்த ராகு பகவான் இருக்கின்ற ராசிக்கு நேர் ஏழாவது ராசியிலே கேது பகவானும் இருப்பார்கள். அவர்கள் எப்பொழுதுமே ஒருவருக்கு ஒருவர் நூத்தி எண்பது வாகை என்றதான ஓர் கணக்கிலே அப்பிரதட்சணமாக பலம் வருவார்கள். இதுவும் உலகறிந்த ஒரு உண்மை. அந்த தன்மையிலே பனிரெண்டு ராசிகளிலும் ஏதேனும் ஒரு ராசியிலே ராகு பகவானும் ஏதேனும் ஒரு ராசியிலே கேது பகவானும் இருக்க இப்பூவுலகில் நாம் அத்துணை பேரும் ஜனனம் எடுக்கிறோம். அவ்வாறு அந்த ஜனனத்திலே பிறப்பிலே ராகு பகவான் இருக்கும் வீடு அதை அனுசரித்து, கேது பகவான் இருக்கக்கூடியதான ராசி அதை அனுசரித்து நாம் வணங்க வேண்டிய செல்ல வேண்டிய ஆலயங்கள் என சொல்லி ஒரு பட்டியல் உண்டு. அந்த அமைப்பிலே அந்த இறை தன்மையோடு நாம் நம்மை தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக ராகு கேதுவனுடைய சுப தன்மைகளுக்கு நம்மை நாம் ஆளாக்கி கொள்ளலாம் என்பது நிதர்சனம் உண்மை. அந்த அமைப்பிலே தற்சமயம் கோச்சாரத்திலிருந்து கூட நாம் செல்லலாம். கோச்சாரத்திலே இப்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் பனிரெண்டாம் வீடான மீனத்திலே ராகு பகவானும் ஆறாவது வீடான கன்னியிலே கேது பகவானும் இருக்கின்றதான காரணத்தினால் அங்கிருந்தே நாம் இந்த ஆலய வழிபாடுகள் சம்பந்தமான செய்திகளை ஆரம்பிக்கலாம் என சொல்லி எனக்கு ஒரு சிந்தனை. அந்த அமைப்பிலே பிறப்பில் ஜனனத்தில் ராகு பகவான் மீனத்தில் இருக்க பிறந்தவர்கள் அவசியம் தன் வாழ்வில் வருடம் ஒரு முறை என சொல்லி திருச்செந்தூர் சென்று அங்கு இருக்கக்கூடியதான செந்திலாண்டவனை நமஸ்காரம் செய்து அந்த செந்திலாண்டவரது சன்னதியின் பிரகாரத்திலே இருக்கக்கூடியதான பள்ளிகொண்ட பெருமாள் ஸ்ரீமன் நாராயணனையும் ஆதிசேஷனையும் வணங்கி வருவது மிக்க சிறப்பு தரும். இது வந்து மீனத்திலே ராகு இருக்க பிறந்தவர்களுக்கு சால பொருந்தும். அவசியம் அவர்கள் வாழ்நாள் முழுக்க என்ன செய்ய வேண்டும்? வருடம் ஒரு முறை திருச்செந்தூர் சென்று அங்கிருக்கக்கூடியதான செந்திலாண்டவனை முறையாக வணங்கி அங்கிருக்கும் குரு பகவானுக்கு ஒரு நமஸ்காரம் செய்து தவறாமல் பிரகாரத்திலே பள்ளி கொண்ட பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் ஆதிசேஷனும் இருக்கிறார்கள். அவர்களை வணங்கி அங்கே அர்ச்சனை செய்து நமஸ்கரித்து வர வேண்டியது அவரதம் கடமை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். பிறப்பிலே மீனத்தில் ராகு இல்லாமல் வேறு ராசியில் இருக்க பிறந்தவர்களாக இருந்தாலும் தற்சமயம் கோச்சாரத்திலே ராகு பகவான் மீனத்தில் இருக்கின்றதான காரணத்தால் இந்த ஒன்றரை வருட காலத்திலே குறைந்தபட்சம் இரண்டு முறையேனும் அனைவரும் திருச்செந்தூர் சென்று அங்கிருக்கக்கூடிய செந்திலாண்டவரை வணங்கி அந்த பள்ளி கொண்ட பெருமாளை வணங்கி வருவது நிச்சயமாக நற்பலன் தரும், தந்து கொண்டிருக்கிறது. இதுவும் உண்மை. அதிலும் குறிப்பாக மீன ராசியில் ராகு இருக்க பிறந்தவர்களுக்கு இது முக்கியமான செய்தியாகும். இவர்கள் வாழ்நாள் முழுக்கவே வருடம் ஒரு முறை, வருடம் இருமுறை எனச் சொல்லி திருச்செந்தூர் செல்ல வேண்டும். பிறப்பிலே மீனத்திலே ராகு இல்லாமல் இப்பொழுது கோச்சாரத்தில் ராகு இருப்பவர்கள் இந்த கோச்சார ராகுவானவர் மீனத்தை கடந்து அடுத்த வீடான கும்பம் செல்லும் வரை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் திருச்செந்தூர் செல்லலாம். குறைந்தபட்சம் ஒரு இரண்டு முறையேனும் அவர்கள் திருச்செந்தூர் சென்று செந்திலாண்டவனை வணங்கி அங்கிருக்கும் பள்ளிகொண்ட பெருமாளை வணங்கி வருவது நிச்சயமாய் அவர்களுக்கு நற்பலன் தருகிறது. இதை நீங்கள் கடைபிடித்து அவ்வழிபாடை செய்ய வேணுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக கேது. கோச்சாரத்திலே தற்சமயம் கன்னிராசியிலே கேது பகவான் இருக்கிறார். எனவே இந்த கன்னிராசியில் இந்த கேது பகவான் இருக்கக்கூடியதான இந்த ஒரு வருட காலமும் இப்பூவுலகில் பிறந்த அத்துணை பேரும் அவசியம் சென்று வணங்க வேண்டிய தெய்வம் யார் என சொல்லி கேட்கும் பொழுது திருக்கோவிலூர், திருக்கோவிலூர் அருகே இருக்கக்கூடிய கீழையூர் என்கின்றதான ஒரு இடம், அட்ட வீர தலங்களிலே ஒரு தலமாக வரக்கூடிய அந்த தலத்திலே ஈஸ்வரனுடைய ஆலயம் சிவாலயம். அந்த சிவாலயத்தில் இருக்கக்கூடியதான விநாயக பெருமானை சென்று கண்டு வணங்கி வர வேண்டும். அந்த விநாயக பெருமான் தான் கன்னியில் கேது இருக்க பிறந்தவர்களுக்கு உண்டானதான உரித்ததான தெய்வமாகும். எனவே உங்களது பிறப்பு ஜாதகத்தில் பிறக்கும் பொழுதே, நீங்கள் பிறக்கும் பொழுதே கன்னியில் கேது இருக்க பிறந்தவர்கள் நீங்கள் என்றால் அவசியம் வாழ்நாள் முழுக்க வருடம் ஒரு முறை இருமுறை எனச் சொல்லி நீங்கள் அந்த திருக்கோவிலூர் அருகே இருக்கக்கூடியதான கீழையூர் என்ற ஆல இடத்திலே இருக்கக்கூடியதான சிவாலயம் சென்று அங்கிருக்கும் அந்த விநாயக பெருமானை வணங்கி வருவது மிகச்சிறந்த பலனை தரும். நீங்கள் பிறக்கும் பொழுது கன்னியில் கேது இல்லை, அவர் வேறு ஒரு ராசியில் இருக்கின்றார் என்றாலும் கூட தற்சமயம் கோச்சாரத்தில் இருக்கக்கூடியதான இந்த கன்னி கேதுவிற்கு குறித்ததான அந்த ஆலயம் கீழையூர் ஈஸ்வரனுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை அவசியம் சென்று நீங்கள் வணங்கி வருவது உங்களுக்கு அந்த கேதுவினால் ஏற்படக்கூடியதான பாதிப்புகளிலிருந்து நீங்கள் விடுதலை பெற்று வருவதற்கு அற்புதமான ஒரு வழிகாட்டியாகும். அதை நீங்கள் அத்துணை பேரும் பின்பற்றி வர வேண்டும்.